தை மாதம் வரப்போ புது 2025 ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கும் போது, ஜல்லிக்கட்டு அப்படின்னா அதில் கலந்துக்கிறதுக்கு மாடு ரொம்ப முக்கியம். அந்த மாடு கலந்துக்கிறதுக்கு டோக்கன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடந்த 2 வருஷங்களாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஊர்களில் ஆன்லைன் டோக்கனும் ஒரு சில ஊர்களில் கை டோக்கனும் கொடுத்து ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு லிங்க்கை கொடுத்து அதில் மாட்டு உரிமையாளர்கள் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. ஒரு 3 ஊருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்துக்கு ஒரு 10,000க்கும் அதிகமான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பதிவு ஆகுது, டோக்கனு புக்கிங் நடக்குது. ஆனால் அவங்க ஒரு ஊருக்கு 1000 டோக்கன் வீதம் கொடுத்துக்கிட்டாலும் 3 ஊருக்கு 3000 டோக்கன் தான் கொடுக்க முடியும். மிச்சம் அதுக்கப்புறம் பதிவு பண்ணவங்களாம் என்ன பண்ணுவாங்க? மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், 1000 டோக்கன் ஒரு ஊருக்கு கொடுக்குறாங்க. அந்த 1000 டோக்கனும் அந்த நம்பர் வந்து எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க? மொதல் பதிவு பண்ண 1000 பேர் கொடுக்குறாங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ரேண்டமாக செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது இப்போ வரையும் தெரில. நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம்னா, டோக்கனை கவர்மெண்ட் சைட்டில் பதிவு பண்ணிவிட்டு நமக்கு டோக்கன் வந்துடும் அப்படின்னு நம்மளே நம்பிக்கிட்டு மாடை ரெடி பண்ணிக்கிட்டு ஜல்லிக்கட்டுக்கு முந்தின நாள் வரைய மாடு ஏற்ற தயாராக இருப்போம். ஃபோனை அன்னைக்கு சாயங்காலம் வரைய ஃபோன் எடுத்து மெயிலில் வருதா மெசேஜில் வருதான்னு பார்த்துட்டு இருப்போம். கடைசியில் ஆனால் ஏமாற்றம் தான் மிஞ்சும். 2025லனாச்சும் இந்த அவலநிலை மாறுமா இல்லை இதே தான் தொடருமா அப்படிங்கிறது இப்போ வரைய தெரில. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டுபிடிச்சி ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.